Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, கடன் பிரச்சினை தீர தேய்பிறை அஷ்டமி வழிபாடு பற்றி தான் பார்க்க போகிறோம். காலங்களுக்கு அதிபதியாக திகழக்கூடியவர் கால பைரவர். நமக்கு எப்பேற்பட்ட கெட்ட காலமாக இருந்தாலும் அந்த காலத்தை மாற்றி நல்ல காலமாக மாற்றும் அற்புதமான கடவுளாகவும் கால பைரவர் திகழ்கிறார். அப்படிப்பட்ட இவரிடம் நம்முடைய கஷ்டங்கள் அனைத்தும் சரியாக வேண்டும் என்று வேண்டிக் கொண்டால் கண்டிப்பான முறையில் அவரின் அருளால் அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்கும். அதிலும் குறிப்பாக கடன் தொடர்பான பிரச்சனைகள் தீருவதற்கு தேய்பிறை அஷ்டமி நாளில் பூசணிக்காய் தீபத்தை எந்த நேரத்தில் ஏற்ற வேண்டும் என்று தான் பார்க்க போகிறோம். ஒருவருடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய கஷ்டங்களில் ஒன்றாக திகழ்வதுதான் கடன் தொடர்பான பிரச்சனைகள். கடன் பிரச்சனை என்பது வந்துவிட்டாலே அவர்களுடைய வாழ்க்கையே தலைகீழாக மாறும். அப்படி மாறிய வாழ்க்கையை மீண்டும் நல்ல நிலைக்கு கொண்டு வருவதற்கு கால பைரவர் நமக்கு உறுதுணையாக பக்கபலமாக இருப்பார். அப்படிப்பட்ட கால பைரவரின் அருளை பெறுவதற்கு தேய்பிறை அஷ்டமி நாள் என்பது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. அந்த நாளில் கால பைரவரை நாம் வழிபாடு செய்வதன் மூலம் நம்முடைய கஷ்டங்கள் அனைத்தும் தேய்ந்து போகும். பொதுவாக மாதத்தில் இரண்டு முறை அஷ்டமி திதி வரும். அதிலும் தேய்பிறை அஷ்டமி நாளில்தான் அருகில் இருக்கக்கூடிய பைரவர் ஆலயத்தில் பைரவருக்கு அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும். அப்படி அபிஷேக ஆராதனைகள் பல ஆலயங்களில் ராகு காலத்தில் தான் நடைபெறும். இந்த முறை ஜூன் மாதம் பதினெட்டாம் தேதி இன்று புதன்கிழமை தேய்பிறை அஷ்டமி வந்திருக்கிறது. இன்றைய தினம் ராகு காலம் பன்னெண்டு மணியிலிருந்து ஒன்று முப்பது மணிக்குள் வரும். இந்த நேரத்தில் நாம் அருகில் இருக்கக்கூடிய பைரவர் ஆலயத்திற்கு செல்ல வேண்டும். அவ்வாறு செல்லும் போது சிறிய அளவிலான பூசணிக்காயை எடுத்துக்கொண்டு செல்ல வேண்டும். அதை சரிசமமாக இரண்டாக நறுக்கி அதற்கு நடுவில் இருக்கக்கூடிய விதை பகுதிகளை நீக்க வேண்டும். பிறகு பூசணிக்காய்க்கு வெளிப்புறத்தில் மஞ்சள் தடவி குங்குமம் வைத்து அதில் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்ற வேண்டும். இந்த தீபத்தை கால பைரவரை எட்டு முறை வலது புறமாகவும் எட்டு முறை இடது புறமாகவும் சுற்றி அவருக்கு முன்பாக வைத்து விட வேண்டும். இப்படி செய்துவிட்டு கால பைரவரின் அஷ்டகத்தை முழு மனதோடு பாராயணம் செய்து அவரை எட்டு முறை வலம் வந்து வழிபாடு செய்ய கால பைரவரின் அருளால் கடன் பிரச்சனைகள் காணாமல் போகும். கால பைரவரை வழிபாடு செய்வதற்கு உகந்த நாளான தேய்பிறை அஷ்டமி அன்று இந்த முறையில் முழு மனதோடு அவரை வழிபாடு செய்பவர்களுக்கு கடன் பிரச்சனைகள் மட்டுமல்லாமல் அவர்கள் வாழ்க்கையை பாதிப்படைய செய்யக்கூடிய எப்பேற்பட்ட பிரச்சனையும் தீரும் என்ற தகவலை சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.